ராமசாமி ஒரு முருங்கைக்காய் வியாபாரி. சண்முகம் ஒரு மளிகை கடைக்காரர். தினமும் 9 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள சண்முகம் கடையில் தன் கையில் இருக்கும் மொத்த முருங்கைக்காயை எடை போட்டு விற்றுவிட்டு போட்ட எடைக்கு சரிசமமாக அரிசி, பருப்பு, சர்க்கரை போன்ற பொருட்களை வாங்கி வருவது ராமசாமியின் வழக்கமாகும். பல வருடங்களாக ராமசாமி வியாபாரம் செய்வதால் கடைக்காரர் எடை போட்டு பார்ப்பதில்லை. சொல்கின்ற எடையை அப்படியே நம்பி அதற்கு ஈடான மளிகை பொருட்களை கொடுத்தனுப்புவார். காரணம், ராமசாமியின் நேர்மையும் நாணயமும் எல்லோரும் அறிந்தது. ஒரு நாள் ராமசாமி 10 கிலோ முருங்கைக்காயை கொடுத்துவிட்டு அதற்கு உண்டான பொருட்களை வாங்கிச் செல்ல, சிறிது நேரத்தில் 10 கிலோ முருங்கைக்காய் மொத்தமாக வேண்டுமென்று ஒரு சமையல்காரர் வந்து கேட்க, அவருக்காக மளிகைக்காரர் எடை போட அதில் 9 கிலோ மட்டுமே இருந்தது. அதை பார்த்த கடைக்காரர் பெரும் அதிர்ச்சி அடைந்தார். அன்று முழுவதும் சண்முகத்திற்கு தூக்கமே வரவில்லை. ராமசாமி மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தோம், இவ்வளவு பெரிய துரோகத்தை செய்துவிட்டாரே. இத்தனை வருடங்களாக இப்படி முட்டாள்தனமாக எடை குறைவான காய்களை வாங்கி ஏமாந்து விட்டோமே. அடுத்த முறை ராமசாமி வந்தால் சும்மா விடக்கூடாது என்று கடுங்கோபத்தில் இருந்தார். 4 நாட்கள் கழித்து ராமசாமி மிகவும் சந்தோஷமாக வந்தார். நல்ல விளைச்சல் என்பதால் நிறைய கொண்டு வந்திருந்தார். கையும் களவுமாக பிடிக்க வேண்டுமென்று எத்தனை கிலோ என்று சண்முகம் கேட்டார். 10 கிலோ என்றார் ராமசாமி. அவர் முன்னாலே எடை போட்டு பார்க்க 9 கிலோ தான் இருந்தது. வந்த கோபத்தில் சண்முகம், என்னையா ஏமாத்தற என்று ராமசாமியின் கன்னத்தில் பலார் என்று அறைந்தார். இத்தனை வருஷமா இப்படித்தான் ஏமாத்திட்டு இருக்கியா? நீ ஏமாத்த மாட்டேங்கன்னு நம்பித்தானே எடை போடாம அப்படியே வாங்கினேன். இப்படி துரோகம் பண்ணிட்டியே சீ என துப்ப நிலைகுலைந்து போன ராமசாமி, ஐயா மன்னிச்சிடுங்க, நான் ரொம்ப ஏழை. எடை மிஷினும் தராசும் எடைக்கல்லும் வாங்க என்கிட்ட காசு இல்லை. ஒவ்வொரு முறையும் நீங்க கொடுக்கிற 1 கிலோ பருப்பை ஒரு தட்டுலையும் இன்னொரு தட்டுல முருங்கைக்காயையும் வச்சு தான் எடை போட்டு கொண்டு வருவேன். இதை தவிர வேற எதுவும் தெரியாதுங்கய்யா என்று கூற சண்முகம் கன்னத்தில் யாரோ செருப்பால் அடிப்பது போல் இருந்தது. தான் செய்த துரோகம் தனக்கே வந்ததை உணர்ந்தார். இத்தனை வருடங்களாக ஏமாற்ற நினைத்த சண்முகமும் அவருக்கே தெரியாமல் ஏமாந்து கொண்டுதான் இருக்கிறார் என்பது தெளிவானது. இதுதான் உலக நியதி. நாம் எதை தருகிறோமோ அதுதான் நமக்கு திரும்ப வரும். நல்லதை தந்தால் நல்லது வரும், தீமையை தந்தால் தீமைதான் வரும். நன்றி.